சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் கும்பத்தில் பதிமூன்று நாட்களும் ஏழாம் இடம், எட்டாம் இடம் மீனத்தில் பதினெட்டு நாட்களும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தந்து கொண்டிருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடம் சனி வீட்டில் சனி பகவானோடு இணைந்திருக்கார். அதுவும் சரியில்லை. ஆனால் எட்டில் சூரியன் இருக்கலாமா? அதுவும் சரியில்லை. இருந்த போதிலும் ராசிநாதன் நிலை ச சரியில்லாத நிலை இருந்தாலும் ராசியை குரு பார்க்கறது பெரிய பிளெஸிங். ராசியை குரு பார்த்தா இது ஒன்றே போதுங்க, ஐம்பது சதவீதம் நீங்கள் ஜெயிச்சாச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ராசியை குரு பார்த்ததுன்னு சொன்னால் பாருங்கள், எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் இதுவும் இருக்கார், சூரியன் இருக்கார். எட்டில் சூரியன், ஏழில் சூரியன் சனி பகவானோடு இருக்கார். பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய இடம், அதாவது நண்பர்கள்கிட்ட, வேலை பார்க்குற இடத்துல இதெல்லாம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. சண்டை, வாக்குவாதம், ஸ்ட்ரகிளிங் இது மாதிரி இருக்கும். எட்டில் என்ன இன்னும் அசிங்கம், அவமானம் அப்படி அதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இருந்தாலும் குருவருளால் உங்களுக்கு ராசியை குரு பார்க்கறதால தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் அப்படின்னு சொல்லலாம். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்களோடு தான் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கே இருக்கிற சூழல் உங்களை மாற்றிடும். உங்கள் தெளிவற்ற ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க. ஏன்னா எட்டுக்கு போயிட்டாருன்னா தெளிவற்ற சூழல் தானே. ஏழுல இருந்தாலும் சனி பகவானோடு சூரியன் சனிக்கு ஆகாது இல்லைங்களா? அதுதான். அதுலேயும் சமூகத்தில் இது நாள் வரைக்கும் காப்பாற்றி வச்சிருந்த பேர் வந்து திடீர்னு பார்த்தா சமூகத்தில் டப்புன்னு உங்கள் பேர் அவ பேர் கூட வரலாம். இல்லை பேர் வந்து ஆ என்னத்தான் அவர் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு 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 சறுக்கு சறுக்குதல் வரும், சறுக்கு வரும்னு சொல்லலாம். அப்படி ஒரு நிலை இருக்கும். ஏன்னா பின்னடைவு, சரியான வார்த்தை பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ரெண்டில் கேது இருக்குது, அதுவாவது நல்லது செய்யுமான்னா அதுவும் நல்லது செய்யாது. குடும்பஸ்தானத்தில் கேது இருந்தால் என்ன பண்ணும்? இப்போ சிம்ம ராசியில் பிறந்தவங்க யாராவது, அதாவது சிம்ம ராசியில் இருக்கிறவங்க தம்பதிகள் பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த கேது ரெண்டில் இருந்து கணவன் மனைவியை நல்லா பிரிச்சிடும். எல்லாரையும் பிரிச்சிருமான்னா எல்லாரையும் பிரிக்க முடியாது. ஏன்னா யாருக்கு அவங்க விதிப்பயன் வாங்க, கணவன் மனைவி பிரியணும் கொஞ்ச காலம், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டுன்னு போகணுன்னா அவங்க தான் பிரிய முடியும். எல்லாரையும் பிரியும். ஆனால் அப்போ அதுபோல் பிரியக்கூடியவங்களை ஈஸியாக பிரித்து வச்சுருவார் இந்த கேது பகவான். ரெண்டில் கேது வாக்குஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் கேது குடும்பத்தை நல்லா பிரிப்பார், அழகாக பிரிப்பார். அதனால் கொஞ்சம் பேசுவதில் எச்சரி கொஞ்சம் என்ன நிறையவே எச்சரிக்கை தேவை. முதல்ல குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட, கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசணும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் எல்லார்கிட்டையும் பார்த்து பேசணும். வரக்கூடிய ஃபோன் கால்ஸு, வேலை பார்க்குற இடம், உத்தியோ தொழில் பண்ணுற இடம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம ஜாக்கிரதையாக தானே இருக்கணும். நேரம் சரியில்லைன்னும் போது ரெண்டில் கேது இருந்தால் அப்போ சொல் வெல்லும்னா வென்றுட்டா ஓகே, சக்ஸஸ் ஆனால் சரி, ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது ஒரு பெரிய ஒரே ஒரு வார்த்தை ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துமே. இப்போ மீடியாக்களில் பார்க்குறோமே சில பிரமுகர்களை ஒரு வார்த்தையாகவே பிரச்சனை ஆயிடுறாங்க இல்லையா, அது போல தான். அதனால் அது அவங்க பெரிய லெவலில், இப்போ நம்ம சாதாரண லெவலில் இருக்கிறவங்களுக்கும் அவப்பெயர் ஏற்படும் அல்லவா? அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடம் கம்யூனிகேஷன் பாவம் சிறப்பாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவங்க வீட்டுக்கு நீங்கள் வர, உங்கள் வீட்டுக்கு அவங்க நீங்கள் போக ஆதரவு இருக்கும், அன்னோன்யம் இருக்கும், ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும். குறுகிய தூர பயணமும் பண்ணுவீங்க, அதனால் அனுகூலம் இருக்கும். சில பேருக்கு நீண்ட தூர பயணம் பயணத்துக்கான ஏற்பாடுகளை கவனித்து கொண்டிருப்பீர்கள், அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஏற்கனவே நான் இருக்கேங்க, ஒரு படம் பண்ணுறேன், ஒரு சீரியல் பண்ண, ஒரு படம், இன்னொரு சீரியல், இப்படி கூடுதலான ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த நடைபாதை வியாபாரிகள், மொபைல் ஷாப், அதாவது மொபைல்னால் வண்டியில் நடமாடும் வண்டிகளில் போவீங்க இல்லையா, வண்டிகளில் காய்கறி விற்பாங்க, பழம் விற்பாங்க, இது மாதிரி நடமாடும் வண்டிகளில் துணி வியாபாரம் கூட சில பேர் பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து நடமாடும் வியாபார ஸ்தல அதிபதி வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் நல்லது நடக்கும், அற்புதமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது நடைபாதை வியாபாரின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு நாள் இங்கே உட்காருவாங்க, ஒரு நாள் அங்கே உட்காருவாங்க, அப்படி இப்படி அவங்களும் வந்து ம கிட்டத்தட்ட பர்மனெண்ட் இடம் கிடையாது இல்லையா. திடீர்னு பார்த்தா அவங்களும் வேறு எங்கேயாவது மாற்றி உட்காந்து உட்காருவாங்க. ஸோ அவங்களுக்கும் வியாபாரம் நல்லா போகும். இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை சனி பகவான் பார்க்குறார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் அப்பப்போ மருத்துவமனைக்கு அழைச்சி போகணும், செலவு வைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், உங்களுக்கே பிபி சுகர்னு எகுறும், ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி படிக்கிற பிள்ளைங்க கூட கொஞ்சம் படிப்பில் அதிக அக்கறை காட்டினா தான், இப்போ வந்து எக்ஸாம் டைம்லாம் போயிட்டுருக்கு, அதிக அக்கறை காட்டினா தான் மார்க் பெற முடியும், மதிப்பெண்கள் பெற முடியும். இல்லைன்னு சொன்னால் அவங்க இவ்வளோ நாளாக படித்த படிப்புக்கு இப்போ திடீர்னு பார்த்தா மதிப்பெண் வந்து ரொம்ப கம்மியாகிடும். அது நாலாம் இடம் அப்படி ஒரு நிலை, கல்வி ஸ்தானம் இல்லைங்களா. அஞ்சாம் இடம் என்பது உயர்கல்வி. ஸோ அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் ஈடுபாடு உடையவங்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எந்த பிரச்சனை எது இருந்தாலும் இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதால பிரச்சனைகள் உங்களுக்கு ஹெவியாக இருந்தாலும் வெளியே காட்டிக்காமல் சந்தோஷமாக இருப்பீங்க. அதுதான் அங்கே பெரிய விஷயம், பெரிய கடவுளுடைய பிளெஸ்ஸிங்கே தான். அஞ்சாம் இடத்தை யார் ஒருவருக்கு குரு பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வெளியில் சந்தோஷமாக இருப்பீங்க. நிச்சயமாக சந்தோஷமாகவே இருப்பீங்க. எப்படியா இருந்தாலும் இப்படி இவ்வளோ ச இந்த நிலையில இவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு சில பேர் நம்ம நினைப்போம்ல, அது மாதிரி இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணுன்னா தாராளமாக பிரிச்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய், எதிரிகளே இல்லைங்க உங்களுக்கு. ஏற்கனவே சிம்ம ராசி, உங்களை கண்டா ஒரு கிலோமீட்டர் ஓடுவாங்க. இப்போ இன்னும் செவ்வாய் ஆறில் இருக்காருன்னு சொன்னால் எதிரிகளே உங்களுக்கு சாதகமாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். அதே நேரத்தில் கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறைஞ்சி புதுசாக கடனை நீங்கள் சுப செலவுக்கு வச்சுக்கலாம். மற்றபடி ஏழாம் இடத்துல சனி பகவான் ரா சூரியன் பதினஞ்சு நாள் இருக்கார். இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதால என்னென்னா எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து போகிறீங்க, அவங்க உங்களை பார்க்கும்போதே மூஞ்சி அவங்களுக்கு ஒரு மாதிரி மாறிடும். அப்போவே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால் நீங்கள் புன்மு ரெடிமேட் புன்முறுவலை வரவழைத்து, ரெடிமேட் புன்னகைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ரெடிமேட்டாக சும்மா போனோடனே ஸ்மைலிங்காக ஸ்மைலிங் ஃபேஸாக அப்படி நின்று என்ன சார் அப்படின்னா ஓரளவுக்கு அவன் திட்டுறவனும் கொஞ்சம் திட்டாமல் இல்லை கொஞ்சம் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் சொல்லுங்கள் அப்படின்பான். அதனால் கொஞ்சம் நீங்கள் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு போங்க. ஏன்னா இப்போ சென்றமிடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி சென்றமிடமெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை தான் காத்துட்ருக்கு. ஏழாம் இடத்துல சனி இருந்தால் அப்படிதாங்க, எங்கே போனாலும் பிரச்சனை சறுக்கும் சாக்கடிக்கும் அப்படின்னு சொல்கிறோமே அது மாதிரி தான். அதனால் நீங்கள் விழிப்புணர்ச்சியாக இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதிக்கலாம். மற்றபடி எட்டில் ராகுன்னு சொல்லவே தேவை. சூரியன் வேறு சேர்ந்துடுறாரா, லக்ன ராசி அதிபதி. எட்டாம் இடங்கிறது அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அடுத்தவங்க வம்புக்கு நீங்கள் போகாதீங்க. பஞ்சாயத்துக்கு போகிறேன் இல்லை அதுக்கு போகிறேன் எதுக்கும் போகாதீங்க. அடுத்தவங்களுக்காக போய் நீங்கள் உங்களை உங்கள் கௌரவத்தை இழந்துருவீங்க. அதாங்க ரொம்ப முக்கியம். அதனால் அ அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போகக்கூடாது. சில நீங்கள் வெறுமனே வெளில போய் நிற்பீங்க, உங்களை தூக்கி என்ன பண்ணுவாங்க, சாட்சிக்கு போட்டுருவாங்க. ஐயா கூப்பிட்றாங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு வாங்க, ச போலீஸ் ஸ்டேஷன் வாங்கன்னுவாங்க. அதனால் சிவனையான்னு இருந்தாலும் உங்களை பிரச்சனை தேடிக்கிட்டு வரும். அப்படி இருக்கும்போது விழிப்புணர்ச்சியாக வீட்டுக்குள்ளே அடக்கமாக இருப்பதே நல்லது. திண்ணையில் கூட வந்து உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு இருக்கிறது யோகமான ஒரு நிலை, சிறப்பாக இருக்குது. அதுலேயும் நம்பி சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கலாம். அதில் பாருங்கள், பத்து குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கார். சுக சுக்கிரன் சனி நண்பன் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தொழில் ரீதியாக அதாவது கூட்டு தொழில் பண்ணுறீங்க இல்லையா, இந்த கூட்டு தொழில் பண்ணுறவங்க கூட்டாளிகளுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட்டு தொழில் நல்லா போகும்.
மற்றபடி உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் மிக சிறப்பாக ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம், வெல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு அரசு அரசாங்கத்தில் பணிபுரிபவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணுமே ஒழிய நிச்சயமாக ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் விளங்குகிறது. பத்து பதினொன்று பன்னெண்டு சந்திராசிரம நாட்களாக வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். எட்டாம் இடத்துல ராகு எதுவும் அசிங்க அவமானத்தை கொடுக்காம பார்த்துக்கப்பா அப்படின்னு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். ஈஸ்வரனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா போகிற இடம்லாம் அவர் சில பிரச்சனைகளை கொண்டு வந்துடுவார். உங்களுக்கு எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணான்ற மாதிரி. நன்றி, வாழ்க வளமுடன்.